எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு வர இருக்கிறேன். வெறி நாய்களுடைய வெறியாட்டத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
தொட்டியப்பட்டியில் மோகன்குமார் என்பவரது பட்டியில் இரவு தெருநாய்கள் புகுந்து 25 ஆடுகளை கடித்து அனைத்து ஆடுகளுமே இறந்து விட்டனர். அவர் பட்டியலில் ஒரு 40 ஆட்டில் இப்போ 25 ஆடு போச்சு. இப்படி ஏதோ தொடர்கதையாக போயிட்டுருக்குது. இதை வந்து நம்மளும் வந்து கலெக்டர் ஆஃபீஸும் சரி, தாலுக்கா ஆஃபீஸு, எல்லா ஊராட்சி எல்லா பக்கமும் பலகட்ட போராட்டம் பண்ணியாச்சு. இதுக்கு ஒன்றும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. இப்படியே போனால் விவசாயிகள் வாழ்வாதாரமே கேள்விக்குறிதான். இது இதோ ஆடு மாட்டை வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளை வாயில் அப்படி தான் நேற்று கண்ணுக்குட்டி ஒன்று பிடிச்சிங்க. நம்ம பெருந்தூரில் ஒரு கண்ணுக்குட்டி பிடிச்சாங்க 2 நாளைக்கு முன்னாடி. இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா கடைசியில் இதை மனுஷனையே கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. அதனாலேயே அவர் பார்க்க முடியல பாருங்கள். இத்தனை ஆடு ஒரு விவசாய குடும்பம் இதை வச்சு இது பண்ணிட்டு இருக்கிற என்ன ஆகு நிலைமை பாருங்கள். இதை வந்து எல்லாம் கொஞ்சம் தெளிவாக பண்ணணுங்க. இதனுடைய இது வந்து இன்றைக்கி ஒருத்தருக்கு வந்தால் நாளைக்கு நம்மளுக்கு வருது. இது எப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அது பெரிய இதுதான். நாய் வந்து வீட்லேயோ இல்லை தோட்டத்துலேயோ விட்டு வெளியே வந்து அந்த நாயை பிடிச்சிட்டு போயிடணும். அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு இது பண்ணால் தான் இது கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்த முடியாத தொடர்ந்து இது போயிட்டுருக்குது பாருங்கள். கண்ணுலேயே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு நாயினுடைய தொல்லை அதிகமாகிட்டு இருக்குதுங்க. ஏதோ ஒரு வண்டிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா ஓடுங்க. நன்றிங்க.
அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஆடு செத்து கிடக்குது, எல்லாமே வந்து வெறி நாய்களால் வந்து கடிச்சு குதறப்பட்ட விஷயங்களுங்க. இது வந்து அரசாங்கங்கள் வந்து பெருமளவில் வந்து கண்டுக்கிறது இல்லை. ரொம்ப மெதுவாக தான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. ஒரு விவசாயி வந்து அந்த ஆடுகளை வச்சு தான் வந்து ஏதாச்சும் ஒரு வருமானம் இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருப்பாப்பிடிங்க. நம்ம நினச்ச மாதிரி அடுத்த நாள் காலையிலே வந்து ஒரு ஆட்டை நம்மளால் உருவாக்கிட முடியாதுங்க. ஒரு ஆடு வந்து பிறந்து 7 மாதம் கழித்து சினையாகி அப்புறம் ஒரு 5 மாதம் கழித்து குட்டி போட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து தான் விற்க வரும். அதாவது ஒரு ஆட்டில் குட்டியிலிருந்து 1.5 வருஷம் கழித்து தான் வந்து ஒரு விவசாயினால் வந்து ஒரு வருமானமே பார்க்க முடியுங்க. அந்த குட்டி வந்து அதிகபட்சம் ஒரு 5000 ரூபாய்க்கு விற்க முடியும். யோசிச்சு பாருங்கள், ஒரு 6 மாதம் கழித்து ஒரு குட்டி 5000 ரூபாய் விற்கிறப்போ மாதம் 1000 ரூபா கூட கிடையாது. ஒரு 25 குட்டி விற்கார் அப்படின்னா அவருக்கு மாதம் யோசிச்சு பாருங்கள். அதில் வந்து இருக்கிற ஏகப்பட்ட தீவன செலவுகள், எல்லா செலவுகளும் வீண். இந்த வெறி நாய்கள்லாம் ஏன் எப்படி உருவாகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக வந்து சிறு சிறு நகரப்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஒரே இடத்துல குமுக்காக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆசைக்காக வந்து எங்கேயாச்சும் இது ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்களையோ இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு பெட் ஷாப்லேயோ வந்து ஒரு நாயை வாங்கிட்டு வந்து வளர்த்துறாங்க. சின்ன குட்டியாக இருக்கும்போது வந்து அந்த நாய்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், வளர்த்துறாங்க. கொஞ்சம் பெருசான உடனே அது பார்த்திங்க அப்படின்னா அதை பராமரிக்க முடியாமல், செலவு செய்ய முடியாமல், இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த நாயை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. அந்த நாய்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே தெருவில் சுற்றிட்டுருக்கும். அங்கே இருக்கக்கூடிய குப்பைகளையும் இல்லை ஹோட்டலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் இல்லை வந்து கறி வெட்டுற கடையில் வீசக்கூடிய கறிகளையோ சாப்பிட்டு அப்படியே அது பாட்டுக்கு உயிர் வாழ்ந்துட்டுருக்குங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். வெளியே வர ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான விவசாயம் பண்ணுற பகுதிக்குள்ளே அந்த நாய்கள்லாம் வந்து ஒரு குழுவாக வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு நாய் மட்டும் தனியாக வந்து சாப்பிட்றது இல்லைங்க, எல்லாமே ஒரு குழுவாக மாறிடுது. ஒரு 4-5 நாய் ஒன்றா சேர்ந்துக்குதுங்க. இப்போ அந்த 4-5 நாய் ஒன்றா சேர்ந்து குட்டி போட்டு அதுவும் பெருகிடுது. கிட்டத்தட்ட ஒரு 5 நாய் ஒன்றா சேருது அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட அது பெருகும்போது பார்த்திங்கன்னா 20-30 நாய்களாக வந்து குறைஞ்ச வருஷத்துலேயே ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே வந்து உருவாகிடுதுங்க. அந்த குழுக்கள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருது. பிரிஞ்சு என்ன பண்ணுது அப்படின்னாங்க, கிராம பகுதியில் வருது. கிராம பகுதியில் வந்து விவசாயம் பண்ணுறோம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பட்டி அப்படிங்கிற இடம் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட்டி அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஆடுகளை வந்து நம்ம அடைச்சி வைக்கிறோம். நைட் நேரத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா கீழே மண்ணை பறித்து நாய்களை உள்ளே வந்து எல்லா ஆடுகளோடைய கழுத்தையுமே கரெக்டாக கழுத்தை தான் கடிக்கும். கழுத்தை கடித்து அதில் ரத்தத்தை குடிச்சிட்டு போயிருங்க. அதாவது ஒரே ஒரு ஆட்டை அடித்து எல்லா நாயும் சாப்பிட்ருந்தா கூட அந்த இடத்துல பெருமளவில் வந்து சேதாரம் ஏற்படாதுங்க. ஏன்னா அத்தனை நாய்களுக்கும் ஒரு ஆடு போதுமானது, அதோட வயிறு நம்பருக்கு வந்து போதுமானது. ஆனால் என்ன பண்ணுனாங்க, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி எல்லா ஆடுகளும் வந்து எதுவுமே சாப்பிட்ருக்காது. வாயில் மட்டுமே கடித்து கடித்து அந்த கழுத்து பகுதியை கடித்து கடித்து மிகப்பெரிய அளவில் வந்து சேதாரத்தை ஏற்படுத்துதுங்க. இப்படி ஒரு விவசாயிகள் வந்து ஒவ்வொரு பட்டியாக காலி பண்ணிகிட்டே போச்சு அப்படின்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். வறட்சியான பகுதிகளில் வந்து இதை நம்பித்தான் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்குது. திடீர்னு அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு வருமானம் நின்று போச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்குது. நாய்களை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நாய்களெல்லாம் சும்மா சுற்றிட்டு திரி இருக்கக்கூடிய நாய்கள்லாம் அரசாங்கம் தான் அப்புறப்படுத்தணும். அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். வேகமான, அதாவது ஒரு போர்க்கால அடிப்படையில் எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆடு பட்டி காக்கிற இடத்துல வந்து அடுத்த ஒன்று காய்கறி வெள்ளாமை பண்ண முடியுங்க. இப்போ அந்த இடத்துல ஆடுகளை வளர்த்துறது ரொம்ப சிரமமாகும் பொழுது அங்கே காய்கறி வெள்ளாமை குறையுது. காய்கறி வெள்ளாமை குறையும் போது காய்கறியோட விலை ஏற்றமடையும். இது வந்து விலைவாசி உயர்வை தான் போகும். சாதாரணமாக தான் தெரியும். எங்கேயோ யாரோ ஒரு விவசாயியோட வீட்டில் வந்து சாதாரண ஆடு செத்து போகிறது வந்து ஒரு சென்னை போன்ற மாநகரமான கோயம்புத்தூர் போன்ற பெரிய நகரங்களுக்கு உண்டான காய்கறிகளோடைய விலைகள் வந்து அதிகமாக இருக்குண்டான வாய்ப்புகள் இதுவும் ஒரு காரணம். ஏன்னா மண்ணில் வந்து போடக்கூடிய அந்த ஆட்டு புழக்கையிலிருந்து வரக்கூடிய உரத்தை வச்சு தான் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ அங்கே ஆடே இல்லாதப்போ அங்கே உரம் இருக்க போகிறதில்ல. உரம் இல்லாத நிலத்துல வந்து சத்து இல்லாத மண்ணில் வந்து விவசாயம் வரப்போகிறதில்ல. விவசாயம் வரலைன்னா மக்கள் சாப்பிட்றதுக்கு காய்கறிகள் இருக்க போகிறதில்ல. அதனால் ஒரு பக்கம் விலைவாசி உயரத்தான் செய்யும். இது கண்டிப்பாக நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.